என் அன்பு குழந்தையே, இன்று ஷீரடியிலிருந்து ஒரு அவசரமான அழைப்பு வந்துள்ளது. இது உன்னுடைய வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய செய்தி. முக்கியமான தருணமாக இது அமைந்திருக்கின்றது. நீ தவறவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த செய்தி உன்னுடைய பழைய யோகங்களை, நேரங்களை, தள்ளி போன நன்மைகளை இப்பொழுது உயிர்ப்பிக்க வந்திருக்கின்றது. பேசுங்கள் பாபா என்று நீ என்னுள் நினைத்தது இப்பொழுது உன்னிடம் நான் பேசத் தொடங்கி இருக்கின்றேன். நீ மட்டும் என்னை மனதார நினைத்தால், கேட்டால் தாமதமின்றி என்னுடைய பதில் உனக்கு கிடைக்கும். உனது மனதில் இதயம் தோள் மீது சுமையோடு இருக்கின்றது. அது என் மீது இறக்கி வைத்துவிடு. நான் எடுத்துக்கொள்கின்றேன், விளக்க செய்கின்றேன். சில செய்திகளை அவசரமாக கூறுகின்றேன். சின்னதாக அது தோன்றலாம், ஆனால் அதன் தாக்கம் வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்கும். இன்றைய செய்திகள் நீ பல நாட்களாக எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் இன்று காலை வெளிச்சத்தோடு உன்னை வந்து சேர தயாராகிவிட்டது. உன்னிடம் பேச காத்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ பேசவில்லை. பெரும்பாலான நேரங்களில் நீ போராடினாய். சில நேரங்களில் என்னுடைய அருகில் வந்தாய். மனதுள் சந்தேகத்தோடு இருந்தாய். நான் கேட்கும் வரம் பாபா தருவாரா என்று. ஆம், தருகின்றேன். நீ என்னை நம்பு, போதும். நம்பிக்கை என்பது பாபாவின் முதல் படி. ஏதாவது ஒரு பிரச்சனையை நீ சந்தித்தால் கூட பாபா உன்னோடு தான் இருக்கின்றேன் என்ற அந்த நம்பிக்கை உன்னுடைய உள்ளத்தில் எப்பொழுதும் பதிந்திருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையால் தான் எதிர்பார்க்காத சந்தோஷம் உன்னை வந்து அடையவும் செய்யும். நீ கடந்த வருடம் என்னிடம் என்ன கேட்டாய்? அது கிடைக்காத போது நீ என்ன செய்தாய்? அதற்கு பதிலாக நான் என்ன கொடுத்தேன் என்று நீ கவனித்தாயா? நீ இழந்தது என நினைத்ததை விட நான் தந்த அந்த அமைதி உன்னுடைய வாழ்நாளின் பரிசாக இருந்திருக்க கூடும். இன்று வந்துள்ள செய்தி ஒன்று உன்னால் தீர முடியாத பிரச்சனையிலிருந்து நீயே விலகி செல்லும் செய்தி. நீ அதை விட்டால்தான் புதிய நன்மை உன் வாழ்க்கைக்குள் நுழைய முடியும். பழைய வருத்தத்தை பிடித்து வைத்திருந்தால் புதிய நன்மை வாசலுக்கு வெளியிலேயே காத்திருக்கும். திறவாத வாசலை நான் திறக்க சொல்ல வந்தேன். பாபா வாழும் இடம் ஷீரடி மட்டும் இல்லை, பாபா வாழும் இடம் உன்னுடைய நம்பிக்கையிலும் இருக்கின்றது. நீ எப்பொழுதும் ஓம் சாய்ராம் என்று சொன்னதும் நான் உனக்கு நெருக்கமாகி விடுகின்றேன். அந்த வார்த்தையில் என்னை முழுமையாக நான் உணரவும் முடியும். இன்றைய செய்தி உன்னை கணக்கில் எடுத்து சொல்கின்றது. நீ தனிமையில் இருக்கலாம், தவறுகளால் மனம் சோர்ந்து இருக்கலாம், அன்பு இல்லை என எண்ணி இருக்கலாம். ஆனால் பாபா சொல்கின்றேன், நீ இன்னும் என்னை மறந்துவிடவில்லை. அதனால்தான் நான் உன்னோடு பேசுகின்றேன். நீ சொன்ன ஒவ்வொரு பிரார்த்தனையும் எங்கோ தொலைந்து விட்டதென்று நினைக்காதே. அவை அனைத்தும் என் உள்ளத்தில் நூலகத்தில் பட்டியலாக இருக்கின்றது. சரியான நேரத்தில் அதற்கான பதிலை நான் கொடுக்கின்றேன். இந்த நேரம் அதற்கேற்பதான் வந்திருக்கின்றது. வாழ்க்கை சோதனை போல இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு ஒரு தேர்வும் கூட உதாசீனமாக விடுவதை விட ஒரு சின்ன நம்பிக்கையோடு நீ அணுகினால் புது வாசலாக மாறும். புதிய நாட்கள் புது வழிகளாக திறக்கும். நான் இருக்கின்றேன், நீ புறப்படு. பாபா இன்று சொல்கின்ற வார்த்தை சந்திரனின் மென்மை போல உன்னுடைய மனதை நான் மாற்ற இருக்கின்றேன். உனக்கு தெரியாமல் என் அருள் உன்னை சுற்றி இருக்கின்றது. நீ மட்டும் கவலைப்படாமல் அமைதியாக இரு. மகிழ்ச்சி தானாக உன்னை தேடி வரும்.
ஷீரடியிலிருந்து வந்த செய்தி தெய்வீக தாக்கத்தினுடைய சக்தி உன் வாழ்நாளை வளமாக மாற்றப் போகின்றது. மாற்றம் இன்று தொடங்குகின்றது. தோல்வியெல்லாம் தடையல்ல, அது மாற்றம்தான். போனது போகட்டும், வருவது வரட்டும். அதற்காக மனதை நீ அமைதிப்படுத்த அதற்கான அனுமதியை கொடு. நீயே உன்னுடைய வாழ்க்கையை புனிதமாக இப்பொழுது மாற்றப் போகின்றாய். ஓம் சாய்ராம் என்று மனமாற சொல். உன் வாழ்நாள் முழுவதும் அந்த நிமிடம் மறக்க முடியாத நன்மையை தட்சணமாக அது மாறும். இன்று காலை தொடங்கி பாபா உன் வீட்டு வாசலில் தவறாமல் வந்து நிற்கின்றேன், பல நன்மைகளை கொடுப்பதற்காக. என்னுடைய அருள் உன் வீட்டை சூழும், உன்னுடைய உள்ளத்தை சூழும், உன் வாழ்க்கையை சூழும். நல்லது நடக்கும்.